அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். வாழ்க்கையே ஒரு சில நேரங்களிலே போராட்டமாகத்தான் போய்விடுகிறது. அந்த போராட்டத்திலே நீ ஜெயிப்பாய் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்தால் கண்டிப்பாக நீ ஜெயித்து விடுவாய். அப்பா சொல்லுகிறேன், அழகான வார்த்தைகளாக உனக்கு நான் சொல்லுகிறேன். இது ஆழமாக பதிந்து விட வேண்டும் உன்னுடைய மனதிலே. வாழ்க்கையே போராட்டமாகத்தான் இருக்கிறது என்று ஒரு கட்டத்திலே இரண்டில் ஒன்று பார்த்து விடுவது என்று தீவிரமாக செயலில் இறங்கினார் ஒருவர். இந்த கதையை கேட்டுக்கொள். உன்னை போலத்தான் அவரும் அந்த மனிதரும் கூட வேகமாக செயல்படுவார், வெற்றிக்காக உழைப்பார், சிந்திப்பார், சிந்திப்பார். அந்த சிந்தனையின் பேரிலே வேகமாக உற்சாகமாக செயல்படுவார். அந்த மனிதர் ஆரம்ப கால வெற்றிகளுக்கு பின்னால் வழக்கம் போலவே இறுதியிலே அனைத்தையும் இழந்து நிற்கையிலே அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. எல்லாவற்றையும் இழந்து விட்டார். ஒரு கட்டத்தில் அனைத்தையும் கைவிட்டு விட்டு பூரண சரணாகதி என்று இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்து விட்டார். அதன் பின் மெல்ல மெல்ல ஏதோ ஒரு மாற்றம் அவருக்கு வந்தது. இந்த உலகத்திலே அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நிகழ்கிறது என்று அவருக்கு அது புரிவது இல்லை. நடப்பது அனைத்தும் அவர் விரும்பிய வண்ணம் நடைபெற வேண்டும் என்று அவர் விரும்பிக் கொண்டிருந்தார். சிலருக்கு அப்படி நடப்பது போன்று தோற்றம் தருகிறது. அவர் அப்படி நம்பினார். உண்மையில் அனைத்துமே அவருக்கு கணக்குப்படிதான் நடக்கிறது. ஏனோ அது அவருக்கு புரியவே இல்லை. அது புரிந்த பிற்பாடு அவர் என்ன கணக்கு செய்ய வேண்டும், என்ன எப்படி செய்ய வேண்டும், எதை எப்படி செய்ய வேண்டும் என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்தால் போதும் என்பதை அவர் புரிந்து கொண்டார். உதாரணத்திற்கு, ஒரு கண்ணாடி டம்ளர் உங்களுக்கு கை தவறி விழுந்து நொறுங்கி விடுகிறது. ஐயோ, டம்ளர் கீழே விழுந்து நொறுங்கி விட்டதே என்று பதறுகிறார். அந்த டம்ளர் மிக விலை மிக்கது, அழகு மிகுந்தது, அவருக்கு மிகவும் பிடித்தமானது. அது உடைந்து போனதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, உடைந்து போயிருக்க கூடாதே என்று ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் கவலைகள் அவருடைய மனதிலே தோன்றியது. ஆனால் அந்த டம்ளர் உடைந்து போய்விட்டது.
அவர் எவ்வளவு கவலைப்பட்டாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த செயலை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியாது. இனிமேல் நடந்தது நடந்ததுதான், நடந்து முடிந்து விட்டது. அவரால் அதை எதுவும் செய்ய முடியாது. அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. அடுத்தது, கீழே விழுந்து உடைந்த அந்த கண்ணாடி துண்டுகளை பக்குவமாக அவர் அகற்ற வேண்டும். இதுவே இப்போது அவர் செய்ய வேண்டிய செயல். இல்லாவிட்டால் அந்த கண்ணாடி யார் காலிலாவது குத்தி அடுத்த துன்பத்திற்கு அது ஏதுவாக மாறிவிடும். நடந்து முடிந்து போன செயலுக்காக வருந்துவதை விட்டுவிட்டு அடுத்து அவர் செய்ய வேண்டிய செயலில் கவனம் செலுத்துவது என்பதே புத்திசாலித்தனம். அவருடைய வாழ்க்கையில நடந்து போனவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டு செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் கைவிடுவதால் அதன் மூலம் அவருக்கு துன்பம் ஏற்படலாம். மீண்டும் கவலை என்று ஒன்று முடிவில்லாத வட்டத்திற்குள் அவர் சிக்கிக் கொள்ளலாம். மாற்ற முடியாததற்கு கவலைப்படுவதை விட்டுவிட்டு இனி ஆக வேண்டியது என்ன என்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனை ஒன்றை அவர் மனதிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். முயல்வதே முயல்வதே நல்லது. பின் அதை செயல்படுத்துவது அதைவிட மேலும் மேலும் சிறப்பு. அதுபோல நடந்து முடிந்துவிட்ட உன்னுடைய சில நிகழ்ச்சிகளுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கவிருப்பதை நீ கவனித்து கொண்டு வா. கடந்த காலம் கடந்த காலம் போய்விட்டது. எதிர்காலம் நம்முடையதா என்று தெரிவதில்லை. அது எப்படி இருக்கும் என்பதும் தெரியக்கூடாது. ஆனால் இந்த காலம், இந்த நிமிடம், இந்த நொடி உன்னுடைய நொடி, இந்த நிமிடம் உன்னுடைய நொடி. இந்த நொடியை நீ செயல்பட வேண்டும். இந்த நொடியிலே நீ உழைக்க வேண்டும். இந்த நொடியிலே நீ வாழ வேண்டும். இந்த நொடியிலே வாழ வேண்டும். இந்த நொடி மட்டும்தான் உன்னுடையது. ஆகவே இந்த நொடியில் வாழ்ந்து காட்டு, வாழ்ந்து விடு, அனுபவித்து விடு, மகிழ்ச்சியாக இருந்து விடு. பிறகென்ன, இந்த நாள் முழுவதும் அல்ல, இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய வாழ்க்கை. அல்லாஹ் மாலிக்.